Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிஎஸ்பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலையில முக்கியமான குற்றவாளியா அஞ்சலை அப்படின்ற ஒரு ரவுடியை தான் வந்து கைது பண்ணியிருக்காங்க. புளியந்தோப்பு கஞ்சா அஞ்சலை அப்படின்ற மாதிரிலாம் அடைமொழியெல்லாம் அவங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து இப்போ கைது பண்ணி பத்து மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணையில பல தகவல்கள் வெளிவந்ததா சொல்றாங்க. எந்த மாதிரியான தகவல்கள்லாம் வந்திருக்கு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, முதல்ல அஞ்சலை அப்படின்னா புளியந்தோப்பு அஞ்சலை, பல வழக்குகள், கட்ட பஞ்சாயத்து வழக்குகள், மெயினாக வந்து கஞ்சா வியாபாரம் தான். கஞ்சா வியாபாரத்துலேருந்து அப்புறம் கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி பல வழக்குகள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து குண்டா தடுப்பு சட்டத்தில் உள்ள இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உள்ளேருந்து வெளியே வர்றாங்க. ஒரு வருஷம் உள்ளேருந்து வெளியில் வந்தோடனே அவங்க பிஜேபியில் கட்சியில் சேர்றாங்க. வட சென்னை மாவட்ட மகளிர் அணி துணை தலைவராகிறாங்க. அப்பயே பல விமர்சனங்கள் வந்துச்சு. இந்த மாதிரியான பழைய நிறைய கிரைம் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து நீங்கள் பிஜேபியில் சேர்க்குறீங்க அந்த மாதிரியான குற்றச்சாட்டு வந்துச்சு. அதுக்கு அந்த கட்சியில் இருந்தாங்க. இப்போ அந்த அஞ்சலை தான் அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஒவ்வொரு கட்டமாக மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி போகுது. முதல்ல வந்து அந்த பத்து பேரை வந்து பிடிச்சாங்க. அதில் ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணாங்க. அவரை தொடர்ந்து வழக்கறிஞர் ஹரிஹரன், அப்புறம் வழக்கறிஞர் அருள், இப்படி வரிசையாக போயிட்டு இருப்ப கடைசியாக பிடிப்பட்டது தான் வந்து அஞ்சலை. ஆனால் அஞ்சலியுடைய பேர் இந்த கொலையினுடைய ஆரம்பத்திலேயே அடிபட்டுச்சு. அஞ்சலை நோக்கி போகிறாங்க. ஏன்னா அஞ்சலை அதே வட சென்னை பகுதியை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு பர்சனலாக ஒரு இது பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற கோணத்தில் பலரும் சந்தேகப்பட்டாங்க. கடைசியாக கைது செய்யப்பட்டது தான் அஞ்சலை. அஞ்சலி கை தேடிட்டு இருக்கப்ப ஒரு ரெண்டு நாள் அஞ்சலை அப்ஸ்டாண்டிங் எங்கே இருக்காங்க தெரியல. கடைசியில் புளியந்தோப்புலேயே ஒரு இடத்துல இருக்காங்க. கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்திற்கு மேலே விசாரணை போயிட்டு இருக்கு. அஞ்சலை சொன்ன தகவல் தான் பெரும் திடுக்கிடும் தகவலாக இருக்குது. பல உண்மைகளை அவங்க கக்கியிருக்கிறாங்க. பல முக்கியமான அரசியல் புள்ளிகளுடைய பெயரையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வழக்கு அதை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிற மாதிரி தகவல் வருது. முதல் கட்டமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆற்காடு சுரேஷ், ஆற்காடு சுரேஷுக்கும் அஞ்சலியும் ஒரு லிவிங்ல இருந்திருக்கிறாங்க. ஒரு கணவன் மனைவியாக திருமணம் பண்ணாமல் வாழ்ந்து இருந்திருக்கிறாங்க. அப்போ ஆற்காடு சுரேஷினுடைய மரணத்திற்கு பழி வாங்குங்கிற ஒரு நோக்கம் அஞ்சலிக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஆற்காடு சுரேஷினுடைய தம்பி பொன்னை பாலு, ஆற்காடு சுரேஷினுடைய மச்சின அருள், இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் இதை எக்ஸி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு அவர்கள் பயன்படுத்திய ஆட்கள் தான் ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி வருது. இந்த சம்போ செந்தில் யாருன்னா தூத்துக்குடியை சேர்ந்தவர். தூத்துக்குடியில் வழக்கறிஞராக இருந்து சென்னை வர்றாரு. சென்னையில் வந்து வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. பிரபல ரவுடிகளுக்கு வழக்கறிஞராக இருக்கார். ஒரு காலகட்டத்தில் வழக்கறிஞர் துறையில விட்டுட்டு முழுவதுமாக அந்த பக்கம் போய் அவர்களுக்கு ஒரு ஆலோசகராக, ஒரு அட்வைசராக அங்கே பயணம் பண்ணுறாரு. இப்போ அந்த செந்திலை பற்றின டீட்டெயில், சம்போ செந்திலை பற்றின டீட்டெயில் வந்து பெருசாகவே வழக்கறிஞர்கள் மத்தியிலே தெரியல. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக ஒரு ஃபோட்டோ கூட கிடையாது. ஆனால் வந்து ரவுடியில் மூணு கேட்டகரி இருக்குது, ஏ பி சி அப்படின்னு. ஏ கேட்டகரி ரவுடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முக்கியமான பணங்கள் வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அந்த முக்கியமான அந்த அசைன்மெண்ட்டுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குற வேலைகள் ஏ ஏ ப்ளஸ் ரவுடி பண்ணுவாங்க. பி ப்ளஸ் ரவுடி என்ன பண்ணால் அதை எடுத்துகிட்டு போய் அதை சி ப்ளஸ் ரவுடிகளுக்கு எக்ஸி டிஸ்போஸ் பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு ரவுடி வந்து இந்த மாதிரி இன்னொன்று ஒரு மீடியேட்டராக இருக்கிறவங்க தான் ஏ, அதை வந்து கொண்டு போய் கொடுக்கறது வந்து பி, அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது வந்து சி.
மீடியேட்டரா இருக்கிறதா பி.
இதில் அந்த ஏ கேட்டகரி உள்ள ரவுடி தான் இந்த செந்தில். சம்போ செந்தில்ங்கிறதுக்கு பதிலா அவர் பேர் சம்பவம் செந்தில். ஒரு சம்பவத்தை சொன்னால் கரெக்டாக பண்ணிடுவார். அதனால தான் சம்பவம் செந்தில் தான் காலப்போக்கில் சம்பவ செந்திலாக மாறி போச்சு அப்படிங்கிற ஒரு பெரிய கதையும் அவருக்கு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தேடப்படக்கூடிய குற்றவாளியா இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாங்க, நேபாள் அந்த மாதிரியான இந்தியாவினுடைய க கடைக்கோடி மாநிலங்கள்ல இருந்துட்டு அங்கிருந்து ஆப்ரேட் பண்றாரு. அவருடைய ஆப்ரேட் பண்ற மெத்தடே ஃபோனும் இருக்காது. டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் மாதிரியான ஒரு ஆப்பில் தான் முக்கியமாக பேசுவாங்க, சாட் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய அசைன்மெண்ட்டு சம்பவ செந்திலுக்கு போய் சம்பவ செந்தில்கிட்ட இருந்து ஆற்காடு தம்பி சுரேஷ் துறை தம்பி பொன்னைவாளுக்கு போய் பொன்னைவாள்கிட்ட இருந்து அஞ்சலிக்கு வந்து அஞ்சலியில இருந்து அருள்கிட்ட போய் அருள்கிட்ட இருந்து ஹரிகரன்ட்ட போய் ஹரிகரன்ட்ட இருந்து அந்த மலர்கொடி வரைக்கும் போயிருக்கு. இப்படி ஒரு பெரிய நெட்வொர்க். ஆனால் போலீஸ் பண்ண ரொம்ப புத்திசாலித்தனமான விஷயம் என்னன்னா, அஞ்சலியை அப்படியே விட்டுட்டாங்க. முதல்ல அஞ்சலியை தூக்காம முதல்ல இந்த குரூப்பை பூரா தூக்கிட்டு அஞ்சலியை ரிலாக்ஸாக விட்டுட்டு அஞ்சலி எங்கே போகிறாங்க வர்றாங்கன்னு அஞ்சலியை கரெக்டாக ஒரு பத்து நாளாக வாட்ச் பண்ணிட்டே இருந்து கடைசியாக நெருங்க போகிறப்ப அஞ்சலி எஸ்கேப். அங்கங்கன்னு தேடிட்டு போலீஸ் என்ன பண்ணாங்க, ஆந்திரா தப்பிச்சு போயிட்டாங்க. ஆந்திராவுக்கு ஒரு டீம் போயிருக்குன்னு சொன்னோடனே அஞ்சலி இங்கே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க. நம்மளை இங்கே லோக்கலில் தரமா. ஆனால் அஞ்சலி வந்து ம புளியந்தோப்புல தான் இருக்குது. ஆனால் ரிலாக்ஸ் ஆனோடனே டக்குன்னு அஞ்சலியை தூக்கிட்டாங்க. அஞ்சலியை தூக்கி கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் விசாரணை போகிறப்ப பல திடுக்கிடும் தகவலை சொல்கிறாங்க. மூன்று முறை இந்த அசைன்மெண்ட்டுக்காக நாங்கள் ஒன்றா கூடியிருக்கிறோம். யார் யார்? பொன்னை பாலு, அருள், இந்த மற்ற டீம் எல்லாமே வந்து ஒரு மூணு முறை. ஒரு முறை வந்து ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஒரு இடத்துல மீட் பண்ணோம். மீட் பண்ணி இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு இடத்துல ஆந்திராவில் ஒரு முறை மீட் பண்ணோம். இன்னொரு இடத்துல எங்கள் திருவள்ளூரில் பக்கத்தில் மீட் பண்ணோம். மூன்று முறை இந்த அசைன்மெண்ட்டுக்காக நாங்கள் உட்காந்து மீட் பண்ணோம். அதுக்காக பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நான் கொடுத்துருக்கிறேன். அசைன்மெண்ட்டுக்கு அட்வான்ஸாக பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பொன்னை பாலு வந்து கிட்டத்தட்ட அவருடைய பிரேஸ்லெட்டை விற்று அது ஒரு மூன்றரை லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன, இவரை நம்ம அட்டாக் பண்ணுறப்ப எந்த சூழ்நிலையிலும் எஸ்கேப் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. அப்போ அவரை வந்து வெட்டுறோம், வெட்டிட்டு அவர் எஸ்கேப் ஆகி காரில் இருக்கிற ஓடி போயிட்டாருன்னா அவர் மேலே வந்து நாட்டு வெடிகுண்டுகள் வீசணும்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. அப்போ நாட்டு வெடிகுண்டு யார் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த மலர்கொடி வந்து நாட்டு வெடிகுண்டு தயாரித்து விற்கிறதுல அவர் ஒரு எக்ஸ்பர்ட். அப்புறம் மலர்கொடிட்ட போய் ஒரு மூணு நாலு நாட்டு வெடிகுண்டுகள் வாங்கி அதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க கொண்டு போய் எங்கள் ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஒரு இடத்துல. அது ஒன்று ரெண்டு வீரியம் இல்லாமல் இருக்குது, அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் கிடையாது அப்படின்னு அந்த அந்த விஷயத்தை அப்படியே கேன்சல் பண்ணிட்டு ஆந்திராவில் தான் சில நாட்டு வெடிகுண்டுகள் வாங்கி இவர் தப்பிச்சு போனார்னா மீண்டும் போயிடாமல் இருக்கிறதுக்காக வந்து நாட்டு வெடிகுண்டை வீசுகிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட் போட்டிருக்காங்க. பதினஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தது, பொன்னை பால் மூன்று லட்ச ரூபா கொடுத்தது. இந்த அசைன்மெண்ட்டுக்கு இறங்கக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையும் வந்து மன ரீதியாக முதல்ல தயார்படுத்துவாங்களாம். அதாவது அந்த ஸ்பாட்டில் போய் இறங்குனது உங்களுக்கு கவலைப்படாதீங்க, நீங்கள் நம்ம கேஸில் உள்ளே போயிட்டா கூட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நாங்கள் எடுத்துருவோம், உங்கள் குடும்பத்துக்கு மாதம் மாதம் தேவையான பணமும் எல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம், உங்களுக்கு தேவையான ஜெயிலுக்குள்ளே உங்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டியும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். இப்படி எல்லாரும் பண்ணி அவர்களை கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமாக அவங்க மன ரீதியாக இந்த வெட்ட போகக்கூடிய ஆட்களை தயார் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அஞ்சலை தலைமை அந்த கும்பல் தான் செஞ்சிருக்கு. இப்போ அதை தொடர்ந்து இவங்க இந்த மாதிரியான விஷயமெல்லாம் நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோன்னே ஒரு முக்கியமான அரசியல் புள்ளி இதில் இன்வால்வ்டு அப்படின்ற விஷயத்தையும் அஞ்சலை கக்கியிருக்கிறதாக ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அந்த அரசியல் புள்ளியை நோக்கி காவல்துறை நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல். இது எல்லாமே வரக்கூடிய காலங்களில் பல திடுக்கிடும் கைதுகள் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
சார், இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை வழக்கு அப்படின்னு பார்த்தாலே பல சென்னையில இத்தனை ரவுடிகள் இருக்காங்களா அப்படின்ற ஒரு பிரமிப்பை வந்து மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்த்திருக்கு. ஸோ இத்தனை ரவுடிகள் இருக்காங்க, அதுல பாத்தீங்கன்னா மலர்கொடியா இருக்கட்டும், ஹரிஹரனா இருக்கட்டும், எல்லாருமே வழக்கறிஞர்கள். ஒரு வழக்கறிஞர்கள்ல தான் இத்தனை ரவுடிகள் லிஸ்ட் வந்திருக்கு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, மலர்கொடி கேஸை பார்த்தீங்கன்னா மலர்கொடி வந்து தோட்டம் சேருங்கிற ஒரு பிரபல ரவுடியினுடைய மனைவி, மூன்றாவது மனைவி. அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு ரெண்டு மனைவி இருக்காங்க. மூன்றாவதாக இவர் காதலித்து திருமணம் பண்ணிட்டாங்க. தோட்டம் சேரை அவர் வெட்டி படுகொலை செய்யப்படுறார். வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பிறகு ஒரு வழக்கறிஞராக படிக்கிறார். தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் தன்னுடைய வழக்குகளை பார்க்கறதுக்காகவும் வழக்கறிஞரார். மற்ற மற்ற வழக்கறிஞர் சில வழக்கறிஞர்கள் என்னன்னா இந்த மாதிரியான கிரைம் கேஸ்க்கு வாதாடி வாதாடி அவங்களும் அந்த மாதிரியான ஆட்களுடைய கான்ட்ராக்ட் வச்சுட்டு அந்த மாதிரி சில பேர் போயிடுறாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லா வழக்கறிஞரும் அப்படி சொல்ல முடியாது. எல்லா கிரைம் கேஸ் வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களும் அப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் அந்த மாதிரியான இது திசையை நோக்கி போயிடுறாங்க. ஒரு சில பேர் அந்த தொழிலை இன்னைக்கு புனிதமாக நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நீ பா பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நீதிமன்றத்துக்கும் இடையில நின்று பா பேசக்கூடிய அவர்களே இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிருக்காங்கிறது வழக்கறிஞர் வட்டாரத்தை பெரிய ஆச்சரியமாக பார்க்கப்படுது, அதிர்ச்சியாக பார்க்கப்படுது. அப்போ மலர்கொடியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு பேக்ரவுண்டில் அந்த பேக்ரவுண்டில் இருந்து வந்ததுனால அவர் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறாரு. மற்ற மற்ற வழக்கறிஞர்கள்லாம் எந்த எதுக்காக என்ன மோட்டிவேஷனில் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இந்த அருளை பொறுத்த வரைக்கும் அவருடைய மச்சான், ஹரிகரனை பொறுத்த வரைக்கும் மலர்கொடியோடைய ஜூனியர்ன்றாங்க. அது இப்போ தான் ப்ராக்டிக்ஸ் அட்வ அட்வொகேட்டர் ஹரிகரன். ஹரிகரன்றது தான் அந்த அசைன்மெண்ட் முடிச்சுட்டு தப்பிச்சு வெளிநாடு போகிறதுக்காக போயிருக்காப்புல ஹரிகரன். ஏர்போர்ட்லாம் ஹரிகரன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏ ஹரிகரன் ஏர்போர்ட்டில் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்க ஹரிகரனுடைய மொபைலை வாங்கி பார்த்தா நார்மலான அந்த பாக்கெட் மொபைல் இருக்கு இல்லையா, எந்த எந்த இது இல்லை, ஆப்ஷனும் இல்லை, பட்டன் மொபைல், அந்த மொபைல் இருந்திருக்கு. அப்பயே சந்தேகம் வந்து ஹரிகரன் தூக்கி வச்சு விசாரிச்சுட்டு வீட்டில் போய் சில ஆண்ட்ராய்ட் ஃபோனை சர்ச் பண்ணி பார்த்து எடுக்கிறப்ப அப்போ அந்த செந்தில், சம்போ செந்திலுக்கும் ஹரிகரனுக்கும் நேரடியாக தொடர்பு இருந்திருக்கு. சம்போ செந்திலும் ஹரிகரனும் வந்து இந்த மாதிரியான டெலிகிராம் மற்ற இன்ஸ்டாகிராமில் பேசியிருக்கிறாங்க. அப்போ எந்த நாட்டில் இருக்கிறாரு, எங்கே இருக்கிறாருங்கிற மாதிரியான விஷயம் தெரியல. தப்பிச்சு போக கைது பண்ணுறதுக்கு தான் முடிச்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு தொட்டு சில அட்வொகேட் வந்து நேரடியாக த சம்மந்தப்பட்டிருக்காங்க, சில பேர் அதில் மீடியேட்டராக இருந்திருக்கிறாங்க, சில பேர் களத்துக்கே போயிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு காரணம், ஒரு மோட்டிவேஷன், பணம், பர்சனல் ரிவெஞ்ச், அந்த மாதிரி பல காரணங்கள்ல இந்த வழக்கு போகுது. இப்போ அஞ்சலைக்கு சொல்கிறக்கூடிய இந்த விஷயம்தான் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்துக்கு மேலே தனி இடத்துல வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்து அவங்க சொன்னக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணது. ஆனால் ஒரிஜினல் நோக்கம்ங்கிறது வந்து இப்போ கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ அஞ்சலை வந்து நம்ம வெளியில் எல்லாரும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு காரணம் வந்து ஆற்காடு சுரேஷினுடைய ரிவெஞ்ச் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா கூட அதையும் தாண்டி சில காரணங்கள் இருக்கு.
அப்போ இந்த கொலை வழக்குல முக்கிய புள்ளி அப்படிங்கிறது அஞ்சலையா இல்ல சம்போ அவர்களா?
இல்லை இல்லை, சம்போ செந்தில் தான் முக்கிய தலைன்றாங்க. சம்போ செந்தில் தான் ஸ்கெட்சு சொன்னல ஏபிசின்னு. அதில் A category Sambo Senthil, B category Anjalai, இந்த ஹரிகரன், இந்த மாதிரியான ஆட்கள். சி கேட்டகரி சுட்டுக் கொல்லப்பட்ட திருவேங்கடம், அந்த ஒன்பது பேர். இது ஒவ்வொரு மூணு ட்ராக்காக கை மாறி வந்திருக்கு. இதனுடைய உண்மையான நோக்கம்ங்கிறது மிக விரைவில் போலீஸ் விசாரணை தெரிஞ்சிடும். ஒரு முக்கிய அரசியல் புள்ளியை நோக்கி இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. வரக்கூடிய காலத்தில் ஒரு பரபரப்பான செய்திகளுக்கு பஞ்சம் இருக்காது.
அப்புறம் இந்த வழக்கை இந்த வழக்கு வழக்குல கைதானவங்களை வச்சு யோசிக்கிறப்போ பாத்தீங்கன்னா இப்போ எல்லா கைதானவங்க எல்லாருமே ஒரு கட்சியோட பின்புலத்துல தான் இருக்கிறாங்க. திமுகல இருந்து தமிழ் மாநில காங்கிரஸ், அதிமுக, பாஜகன்னு எல்லா கட்சியும் வந்துருது அதுல. அப்போ எல்லா கட்சிகளோட அடிப்படையிலையும் ஒரு ரவுடிஸ் இருப்பாங்களா? அப்போ இன்றைய சூழல்ல கட்சி நடத்தணும்னா ரவுடிகள் இல்லாம நடக்காதா?
இல்லை, பிஜேபியை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அண்ணாமலை மாநில தலைவராக வந்த பிறகு பல இந்த மாதிரியான ரவுடிகளை கிரைம் பேக்ரவுண்ட் ஆளில் கட்சியில் சேர்த்தார். அப்பயே பயங்கர விமர்சனங்கள் வந்துச்சு. அது பர்பஸாக சேர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் மற்ற மற்ற கட்சிகள்லாம் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஏதாவது ரெண்டு கட்சியில் தான் செய்வாங்க. அதாவது தனியாக இருக்கிறதுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த மாதிரி ரவுடிஸாக இருக்கக்கூடிய ஆட்கள் ஏதாவது ஒரு கட்சியில் தன்னை வந்து ஒரு இணைச்சிக்கிட்டு அந்த ஒரு அடையாளத்துக்காக இருப்பாங்க. அப்படி எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய ச சர்வசாதாரணம். ஆனால் அவர்கள் ஒரு மேலே ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வளர முடியாது. அஞ்சலை கொடுத்துருக்காங்க. அஞ்சலை ஏன் மாநில மாவட்ட தலைவர் கொடுக்கல? மாநில மாவட்டத்தில் துணை பொறுப்பாளர் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ ம மலர்கொடியை கொடுத்துருக்காங்க. மலர்கொடி திரு திருவல்லிக்கேணி பகுதி துணை செயலாளராக கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன போஸ்டிங்கில் இருப்பாங்க. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே மேலே வளர விட மாட்டாங்க. எல்லா கட்சியிலும் இந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளுக்கும் மேல்மட்டத்துக்கும் தெரியும். ஆனால் அவர்களே ஒரு மேல் ஒரு அளவுக்கு மேலே அவங்க வளர விட மாட்டாங்க. இந்த ஆட்களை எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு பேரணி நடக்குது, ஒரு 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 ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னா ஆட்களை திரட்டி கூட்டுருவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் இப்போ அஞ்சலிட்டு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி நாங்கள் ஒரு மீட்டிங் நடத்துகிறோம், இப்போ பேரணி நடத்துகிறோம், உங்கள் ஏரியாவில் வந்து ஒரு நூறு பேர் கூட்டுவாங்கன்னா நூறு பேர் கூட்டு வந்துருவாங்க. மலர்கொடியை சொன்னாலும் வச்சு, இந்த மாதிரி நாங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், உன் தரப்புல இருந்து ஒரு இரநூறு பேரை கூட்டு வந்துருங்க அப்படின்னா இந்த ஆட்களை திரட்டிட்டு வந்து சேர்க்கறதுல வந்து இவங்க எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் அதுக்காக எல்லா கட்சியிலையுமே இவர்களை பயன்படுத்திக்கிறாங்க. அந்த கட்சியில் இருக்க தலைமைக்கும் தெரியும் இவர்கள் யாருன்னு. அவர்கள் அதுக்கு அதுக்கு மேலே அவங்களை வளர விட மாட்டாங்க. அந்த மாதிரி வச்சுக்கிடுவாங்க. அவர்களுக்கு என்னன்னா ஒரு கட்சியினுடைய பாதுகாப்பில் இருக்கிறது ஒரு பாதுகாப்பு. அதையும் மீறி இந்த இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியும் ஏறக்குறைய மாட்டியிருக்கு. அரசாங்கம் வந்து யாரும் பாரபட்சம் இல்லாமல் துரிதமாக வேகமாக நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு.
சரி, பாஜக வந்து பர்பஸா தான் கட்சியில வந்து ரவுடிகளை இணைக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த பர்பஸ்ங்கிறது என்ன பர்பஸ்ன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
பர்பஸுக்கு என்னதுன்னா, ஒரு அவங்க இப்போ அஞ்சலை சேர்த்துட்டாங்கன்னா அஞ்சலிக்காக அந்த ஏரியாவுக்குள்ள ஒரு கூட்டம் இருக்கும். அவங்கள பார்த்து சில பேர் பயப்படுவாங்க. அவங்க இன்னொரு ஓப்பனாக இன்னொரு ஒரு படி மேலேயே போகணுன்னா பாஜகவினுடைய சில ஆட்கள் என்ன சொன்னாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து கலவரம் முன்னா தான் ஆட்சி நடத்த முடியும், ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியுமோ ஒருத்தர் பேசினார். பாஜகவினுடைய சீனியர் நிர்வாகி அவரை கைது பண்ணாங்க, அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்கள பின்னாடி பயன்படுத்திக்கலாம்.
அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
கலவரத்துக்காக இவங்களெல்லாம் வந்து கட்சியில சேர்த்துக்கிறாங்க.
பின்னாடி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இவங்களை வச்சு அவங்களுக்கு என்ன ஆதாயம்?
ஸோ அப்போ வரக்கூடிய காலங்களில் இந்த கேஸை விசாரிக்க விசாரிக்க இன்னும் பல செய்திகள் திடுக்கிடும் தகவல்கள் வரும் அப்படின்னு நீங்க சொல்றது மூலமா தெரியுது. ஸோ இப்போதைக்கு எங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.